அப்பா, என்ன காஃபி போட்டிருக்க? ப்ரூவ்டு காஃபி கேட்டா இன்ஸ்டன்ட் காஃபி தூள் போட்டு காஃபி கொண்டு வந்திருக்க. முதல்ல உனக்கு ப்ரூவ்டு காஃபின்னா என்னன்னு தெரியுமா? ஃப்ரெஷ்ஷாக காஃபி கொட்டையை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி அதில் ஃபில்டர் பண்ணி அதில் போடுற காஃபி, ச்சே கம கமன்னு எப்படி இருக்கும் தெரியுமா? எப்போ பாரு டிவி பார்த்துட்டே இருக்காத, முதல்ல போய் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு வா போ. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக காஃபி குடிக்கிற ஆளா நீங்கள்? காஃபியில் எத்தனை வெரைட்டிங்க? நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு காஃபி தாங்க. ஒன்று ஃபில்டர் காஃபி, இன்னொன்று இன்ஸ்டன்ட் காஃபி. இப்போ எத்தனை காஃபி வெரைட்டி இருக்குது? Cold coffee, cappuccino, americano, espresso, etcetera etcetera எத்தனையோ வெரைட்டி இருக்கட்டும். அதில் உங்க நீங்கள் குடிக்கிறது எந்த காஃபியானாலும் இருக்கட்டுங்க, ஏன் டீயாக கூட இருக்கட்டும். ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை காஃபி எத்தனை டீ குடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Indian Council of Medical Research I C M R என்ன சொல்லுது தெரியுங்களா? coffee tea எதுவாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியோ இல்லை ஒரு மணி நேரம் பின்னாடியோ குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் கண்டென்ட் டேனின்னு சொல்லக்கூடியது நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை உறிஞ்சுறதை தடை செய்யுது. அதனால் நமக்கு சத்துக்கள் குறையுது. இதை தாங்க அன்னைக்கே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. துருப்பு பொருளை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த சோகை ஏற்படும். ஏன்னா ஆஸ்ட்ரிஞ்சன்ட் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா சுரபி கோலங்களை வந்து குறைக்கும். அதில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த செக்ரிஷன்ஸை தடைபடும். அதனால் பசி மந்தம் ஏற்படும். இந்த மாதிரி காஃபி ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கஃபைன் கண்டென்ட் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நார்மலாக ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபியில் எண்பதுலேருந்து நூற்றி இருபது மில்லிகிராம், அதாவது ஒரு கப் ஃபில்டர் காஃபியில் நூற்றி இருபது மில்லிகிராம் வரைக்கும் கஃபைன் இருக்குங்க. இன்ஸ்டன்ட் காஃபியில் எண்பது மில்லிகிராம் இருக்குது. அதே டீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபதுலேருந்து முப்பது மில்லிகிராம் கஃபைன் இருக்குது. அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்கோங்களேன், நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு கப் coffee tea எடுத்துக்கிறீங்களா இல்லை மூணு நாலு தடவைக்கு மேலே எடுத்துக்கிறீங்களான்னு. இது வந்து முந்நூறு மில்லிகிராம் கஃபைனை தாண்டுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த பிரச்சனைக்காக காஃபி குடிச்சிங்களோ, அதாவது தலைவலி, டென்ஷன், இந்த மாதிரியான டென்ஷனுக்காக நீங்கள் குடித்த காஃபி முந்நூறு மில்லிகிராம் கஃபைனை ரீச் பண்ணுச்சு அப்படின்னா அது டென்ஷனை ஏற்படுத்தும், ஆங்ஸைட்டி டிஸார்டரை உண்டு பண்ணும், உங்களுடைய பிளட் ப்ரெஷரை எலிவேட் பண்ணும். அதனால் ஏதாவது நல்லதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டு தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா அது ஆபத்தில் தாங்க முடியும். எந்த உணவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனோட நன்மைகள் நமக்கு கிடைக்கும். என்ன காஃபி குடிக்க ரெடி ஆயிட்டீங்களா?